இந்த மகாபாரதம் பார்த்துக்கிறீங்களா எல்லாரும்? மகாபாரதம், அதில் கர்ணன் கேள்விப்பட்டுக்கிறீங்களா? ஆமாம், மிகச்சிறந்த வீரன். உலகத்தில் அவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. அர்ஜுனன் தான் சொல்லுவாங்க வில்வித்தையில் சிறந்தவன் அர்ஜுனன்ட்டு. அந்த அர்ஜுனனை விட பல மடங்கு திறமையானவன் கர்ணன். ரெண்டாவது அவங்ககிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? கர்ணங்கிட்ட யார் வந்து எதை கேட்டாலும் தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு அந்த குழந்தை பிறந்ததுலேருந்தே அவனிடத்துல அந்த எண்ணங்கள். யார் வந்து எதை கேட்டாலும் சரி இல்லைன்னு மறுக்கவே மாட்டான். அவங்க அந்த பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு பெரிய சண்டை. அதில் பாண்டவர்கள் எத்தனை பேர்? 5 பேர். திரௌபதி ஒன்று. கௌரவர்கள் 100 பேர். அவர்களோட எப்போ பார்த்தாலும் சண்டையே. அந்த மாதிரி ஒரு சண்டையில் வரும்பொழுது இவர் துரியோதனன் பக்கம் இருக்கிறாரு கர்ணன். நண்பனுக்காக தப்புன்னு தெரிஞ்சும் பாண்டவர்கிட்ட சண்டைக்கு போறார். அந்த பாண்டவர்களுடைய மூத்த சகோதரன் தான் அந்த கர்ணன், கூட பிறந்த சகோதரன். தாய் ஒண்ணுதான், தந்தை வேறு. பிறந்த உடனே அந்த குழந்தை இந்த மாதிரி தவறி பிறந்துருச்சேன்னு சொல்லிட்டு அம்மா என்ன பண்றா, ஒரு பெட்டியில வச்சு அந்த குழந்தைய ஆத்துல விட்டுறா. ஆத்துல அப்படியே அடிச்சுட்டு போகுது குழந்தை. அந்த குழந்தைய தான் எடுத்து வளர்த்து கர்ணன் சொல்லிட்டு துரியோதனன்கிட்ட போய் சேர்ந்துடுறான். துரியோதனன் எப்பயுமே கெடுதல் செய்யக்கூடியவன், நல்லது யாருக்குமே செய்ய மாட்டான். அவன்கிட்ட போய் சேர்ந்து அவன் சாப்பாடு எனக்கு போட்டான், அந்த போட்ட சாப்பாட்டு நன்றி விசுவாசத்துக்காக நான் அவனுக்கு கூட இருந்து நான் செய்கிறேன், தப்புன்னு தெரிஞ்சும். சண்டை வரும்பொழுது வில்லு அம்புலாம் மாற்றி மாற்றி சண்டை நடக்குது. அர்ஜுனன் விடக்கூடிய வில்லு வந்து கர்ணனை நேரடியாக தாக்குது. அப்போ அர்ஜுனனுக்கு வந்து யார் தேர் ஓட்டினா, நம்ம இப்போ வழிபடுறோம் இல்லையா கிருஷ்ணர், அவர் தான் சாரதி. சாரதின்னா தெரியுமா? தேர் ரதத்தை செலுத்தக்கூடிய ஒரு, நம்மளாம் டிரைவர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தேரை செலுத்தக்கூடிய ஒரு டிரைவர்னு வச்சுக்கோங்க. அவர் ஒரு மிகப்பெரிய கடவுள். பிரம்மா, விஷ்ணு, சிவன். அந்த விஷ்ணுன்றது தான் இந்த கிருஷ்ணருடைய அடையாளம். 10 அவதாரம். அந்த கிருஷ்ணருடைய அவதாரம் எத்தனை? 10. தச அவதாரம்னு பேர். நிறைய படங்கள்லாம் வந்திருக்குது. அதில் ஒரு அவதாரம் தான் அந்த கிருஷ்ண அவதாரம். சரி, சண்டை வருது. அர்ஜுனன் இழுத்து அம்பு விடும் பொழுது கர்ணனுக்கு போய் அம்பு பட்டு அந்த தேர் சக்கரத்திலே கீழே விழுந்துடுறான். ஆனால் உயிர் போக மாட்டேங்குது. அம்பால் உடம்பு பூரா அம்பு துளைத்து ரத்தமா வருது, ஆனா உயிர் போக மாட்டேங்குது. அப்போ கிருஷ்ணா கிட்ட அர்ஜுனன் கேட்குறான், இவ்வளோ அம்பு போட்டு கூட ஏன் உயிர் போல அப்படின்னா, அவன் செய்த தர்ம செயல், மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சான், அந்த நல்ல செயல் தான் நான் உயிரை போகாம தடுத்து நிறுத்தி இருக்குது.
சரி, அவன் உயிர் போகணும் இல்ல, அதுக்கு என்ன செய்யலாம்? சரி இரு நானே பண்றேன் அப்படின்ட்டு கிருஷ்ணர் என்ன பண்றாரு, மாறு வேடத்துல ஒரு முதியவர் மாதிரி வராரு. வந்துட்டு, கர்ணா எனக்கு ஒரு உதவி செய்யணும் நீ அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, இந்த சூழ்நிலையிலையும் என்கிட்ட நீங்க உதவி கேட்டு வரீங்க, உண்மையிலேயே எனக்கு மகிழ்ச்சி. என்கிட்ட கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, நான் சாகிற தருவாயில் இருக்கிறேன், இருந்தாலும் உங்களுக்கு என்ன வேணும் கேளு அப்படின்னு கேட்குறாரு. உடனே இவர் சொல்றாரு, மாறு வேடத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சொல்றாரு, என்ன சொல்றாரு? உன்னுடைய உயிர் தான் எனக்கு வேணும் தானமா. ஏன்? அந்த உயிரை வாங்கிட்டா அவர் உயிர் போயிடும், உயிர் போகாம இருந்தா அது ஒரு நல்லா இருக்காதுன்றதுனால தானமா கேட்கிறாரு. கர்ணனும் அந்த கையிலேருந்து ரத்தத்தை எடுத்து அவர் கையில தார வார்த்து கொடுத்து தன் உயிரை வந்து நீத்துறார். இன்னைக்கு நாடகத்துல தெற்கூத்துல அர்ஜுனன் தேவஸ் கர்ணன் மோட்சம் போடுவான், அர்ஜுனன் தேவஸ் போடுவான், கர்ணனுக்கு கர்ணன் அந்த நேம் இன்னைக்கு இல்லை, என்னைக்குமே நிலைத்து நிற்கும். அந்த மாதிரி உலகத்துல எங்கெல்லாம் அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடக்கிறதோ அங்கெல்லாம் இந்த கிருஷ்ண பகவான் அந்த இடத்துக்கு தகுந்தாற் போல தன்னை அவதாரம் எடுத்து அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றி இன்னைக்கு படைத்தல் காத்தல் அழித்தல் என்று சொல்லக்கூடிய மூன்று தொழிலும் செய்யக்கூடிய கடவுள்கள்ல ஒரு கடவுளாக இருந்து எல்லோருக்கும் வழிகாட்டியா இருக்கிறார். இன்னைக்கு நாம் சாமி கும்பிட்றோம் இல்லையா, பெருமாள் கோயில் நாமம் போடுறோமா, அது எல்லாமே இந்த கிருஷ்ணருடைய அவதாரங்கள்ல ஒன்று. அதனால இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சின்ன வயசுல நிறைய படம், ஒன்று கொஞ்சம் நெஞ்ச படம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 30 படம் 40 படம் இந்த மாதிரி வரும். சின்ன ராமன் அந்த மகாபாரதம், ராமாயணம், அந்த முருகர் பற்றிய படங்கள். இப்பெல்லாம் நீங்கள் அதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான்லாம் நிறைய பார்த்துருக்குறேன். அதனால் அதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, யார் ஒருத்தர் மற்றவங்களுக்கு தீங்கு இழைக்கிறாரோ அவர்களுக்கு கடவுள் என்ன செய்வார்? தண்டனை கண்டிப்பாக கொடுப்பார். இன்னைக்கு இல்லைன்னாலும் என்றாவது ஒரு நாள் தண்டனை. அதனால இந்த நல்ல நாளில் நீங்கள் எல்லாம் ஆண் பெண் வேடமிட்டு கிருஷ்ணர் போலவும் ராதை போலவும் மிக அழகாக வந்திருக்கிறீங்க. பள்ளியின் சார்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? நீங்களும் வருட வருடம் நம்ம இதை விட இன்னும் சிறப்பாக கொண்டாடலாம். குறிப்பாக அந்த ஒர்க்கிங் டேஸ்லேயே அந்த பர்டிகுலர் தேதியிலேயே நம்ம கொண்டாடினோம்னா அது மிகவும் சிறப்பாக இருக்கும். அதனால் இதை ஒரு மனசில் வச்சுக்கோங்க, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும்.